மனிதனின் சுபாவம் எப்படி தெரியுமா? இன்பத்தில் இருக்கும் பொழுது நீ இறைவனை நினைக்க மாட்டாய், உன் நினைவுக்கு வரமாட்டான். உனக்கு துன்பம் வரும் பொழுது இறைவனை நினைப்பாய், இறைவனை துதிப்பாய். அப்பொழுது அவன் வரமாட்டான். இறைவன் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். இன்பத்தில் இறைவனை நினைத்துப்பார், அவன் உன்னை விட்டு போக மாட்டான். துன்பத்திலும் உன்னை விட்டு போக மாட்டான். துன்பமே வராது. இன்பத்தை கொடுப்பதும் அவனே, துன்பத்தை கொடுப்பதும் அவனே. நீ எதில் எப்பொழுது எப்படி அவனை நினைக்கிறாய் என்று அவன் உன்னை பார்த்து கொண்டிருப்பான். பள்ளியில் நன்றாக படிக்கும் மாணவர்களை ஆசிரியருக்கு பிடிக்கும். அதுபோல் நல்லவர்களை இறைவனுக்கு பிடிக்கும். நீ பரீட்சையில் பாஸானால் மட்டுமே அடுத்த வகுப்புக்கு போக முடியும். இறைவன் வைக்கும் பரீட்சையில் பாஸானால் மட்டுமே அடுத்த நிலைக்கு உன்னால் போக முடியும். இல்லை என்றால் அதே வகுப்பில் தான் இருக்க முடியும். படித்த பாடத்தையே திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். அதே நிலையில்தான் இருக்க முடியும். அதே கஷ்டத்தை தான் அனுபவிக்க வேண்டும். திரும்ப திரும்ப தவறு செய்தால் வாழ்க்கையை பிடுங்கிடுவான். அப்பவும் கேட்கலைனா உசுரை பிடுங்கிடுவான். அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். ஆட்டம் முடிஞ்சிடும், கதை முடிஞ்சிடும், எண்டு கார்டு போட்டுடுவாங்க. எந்த வயதிலும் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் மரணம் வரலாம். அதனால்தான் துன்பத்தில் மட்டும் இறைவனை தேடாதே, இன்பத்திலும் இறைவனை வேண்டு. சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கிறதா, இறைவா இதெல்லாம் உன்னாலே என்று வேண்டு. துன்பத்திற்கு யார் காரணம்? ஒருவனுக்கு தொழிலில் நஷ்டம் கடனாகிவிட்டது என்றால் அது அவன் தவறு. கடன் வாங்கி தொழில் செய்வது முட்டாள்தனம். ஆற்றில் குளிக்கப் போன சிறுவர்கள் மரணம், அதுவே ஆறு. எந்த நேரம் நீர் பெருக்கெடுத்து ஓடும், எந்த இடத்தில் சுழல் இருக்கிறது, எந்த இடத்தில் ஆழ தள்ளும் என்றே தெரியாது. கடலிலே குளிக்க போனவர்கள் மாயம். கடலில் யார் குளிக்க சொன்னது? நீயா போய் குளிச்சுட்டு அலைகள் மேலே குற்றம் சொல்கிறது. மலையில் பஸ் உருண்டது, வளைவில் திருப்ப முடியாமல் பள்ளத்தில் விழுந்தது. திருப்பக்கூடிய வேகத்தில் வந்தால் திருப்பலாம், திருப்பவே முடியாத வேகத்தில் வந்தால் எப்படி பஸ் திரும்பும்? நேராக பள்ளத்தில் தான் விழும். நேற்று ஒரு செய்தி, நின்று கொண்டிருந்த லாரி மீது வேன் மோதி 13 பேர் இறந்து விட்டார்கள். இது யாருடைய தவறு? நின்று கொண்டிருக்கும் லாரி கூட தெரியவில்லையா? இறைவன் எல்லா இடங்களிலும் நமக்கு உதவுவான் என்று நம்புவது தவறு. தவறு என்று தெரிந்து அந்த தவறை நீ செய்யும் பொழுது இறைவனும் நடப்பதை வேடிக்கை பார்ப்பான். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.